என் ஹஸ்பண்ட் சொன்னார், பிள்ளையும் சொல்லிச்சு, இல்லைம்மா நான் இங்கே இருந்து டாக்டர் ஆகணும், என்ன நான் ரெண்டாம் தரம் படிக்க போகிறேன்னு சொல்லி படித்து நான் டூ ஏ பி எடுத்து எழுபத்தி மூன்றாவது ரேங்க் எடுத்து மெடிசின் மருத்துவ பீடத்துக்கு தெரிவாயிருக்கிறாவு. அது மிகவும் சந்தோஷம். முதலாவது எனது கடவுளுக்கு நன்றியை சொல்லணும். கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் இப்படி எங்களோட பிள்ளைய இப்படி ஒரு இதுக்கு கொண்டு வருவோம் என்று நினைக்கல. கடவுளுக்கு நன்றி.
உயர்தரவியல் பரீட்சை முடிவுகள் வெளியாகி இன்று முதலாவது காணொலியான பதிவு. அந்த காணொலிக்கான பதிவு வந்து களுவாஞ்சிக்குடியில் தான் இவர் தான் சந்திக்கிறோம் முதலாவதாக. அதாவது இந்த பதிவினுடைய நோக்கம், அதாவது களுவாஞ்சிக்குடியில் மெடிசின், அதாவது களுவாஞ்சிக்குடியில் மூன்று பேர் வைத்தியப்படத்துக்கு தெரிவாயிருக்காங்க. அவை களுவாஞ்சிக்குடியில் மெடிசின் என்கின்ற துணைப்பொருளாக நான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அந்த வகையில் இவர் வந்து களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்தவர். உங்களோட பேர் என்ன சொன்னீங்க?
கிருதனி. கிருதனி.
அப்போ களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த கிருதன், களுவாஞ்சிக்குடியைச் சேர்ந்த கிருதன். இவரை பற்றி சொல்வதாக இருந்தால், நான் இன்றுதான் இவரை சந்தித்திருக்கிறேன், இன்றுதான் அவரை கண்டிருக்கிறேன், வைதிகளில் கண்டிருக்கிறேன், சிறிய படியன்களாக இருக்கக்குள்ள. ஆனால் இன்று தான் பார்த்திருக்கிறேன். ஆகவே ஒரு நான் நினைக்கிறேன் ரிசல்ட் த்ரீ என்ன மூன்று ஏ சித்திகளை பெற்று மூன்று ஏ சித்திகளை பெற்று அதாவது மாவட்ட மட்டத்திலே எத்தனையாவது நீங்கள்?
பத்தொம்பது.
மாவட்ட மட்டத்திலே பத்தொன்பதாவது ரேங்கோட மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகி இருக்கிறாரு. அந்த வகையில் இவரை பற்றி பார்க்குறேன்னு சொன்னால், இவருடைய தந்தை நாகேந்திரன் என்று சொல்லி, அதாவது பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியினுடைய அதிபராக இருந்தவர். அது மாத்திரமல்ல, தாய் கல்முனையைச் சேர்ந்த அவவும் ஒரு சிரேஷ்ட ஆசிரியை, சிரேஷ்ட பட்டதாரி ஆசிரியை. அந்த வகையிலே இவரிடம் சற்று கேட்டு பார்ப்போம். நீங்கள் இந்த ரிசல்ட்ஸை பெறுவீங்க என்றதில் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததா?
நான் எதிர்பார்த்தது பழைய மாதிரி தான் நடக்குமென்று. டிஸ்ட்ரிக் ஒரு பதினஞ்சுக்குள்ளே வருவேன், ஐலண்ட் ஒரு இருநூற்றி ஐம்பது அந்த மட்டில் வந்து நிற்கணும்னு நினைக்கிறேன். டிஸ்ட்ரிக் ரேங்களும் பின்னுக்கு போயிருக்கு, ஐலண்ட் ரேங்களும் முன்னுக்கு வந்துருக்கு.
டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் பத்தொன்பதும் ஐலண்ட் ரேங்க் எத்தனை?
இருநூற்றி இருபத்தாறு.
இருநூற்றி இருபத்தாறு ஐலண்ட் ரேங்குள்ளே வந்திருக்கிறீங்க.
ஓ,
அப்போ நீங்கள் வந்து மெரிட்டுக்குள்ளே வரீங்களா?
சூப்பர் மெரிட் கிடைக்கும்.
உங்களுக்கு சூப்பர் மெரிட் கிடைக்கும். அது சூப்பர் மெரிட் கிடைக்கும். அதே நேரத்தில் கொழும்பு பல்கலைக்கழகம் தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்ன, கொழும்பு பல்கலைக்கழகத்தில் சூப்பர் மெரிட் வரை கிடைக்கும்.
ஓ,
அதே மாதிரி நீங்கள் பாடசாலை நாட்களில் நீங்கள் இப்போ மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகுவீங்க என்று உயர்தரம் படிக்கக்குள்ள உங்களுக்கு அந்த எண்ணக்கரு தோன்றி இருந்தது ஏற்கனவே.
ஓ.
கட்டாயம் நான் மருத்துவ பட்டத்துக்கு தெரிவாகுவேன் என்கின்ற அந்த எண்ணக்கரு இருந்தது. ரைட். நீங்கள் வந்து உங்களோட பட்டிருப்பு தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் கல்வி கற்றிருக்கிறீங்க. நீங்கள் பிசிக்ஸை யார்கிட்ட படிக்கீங்க?
சிக்ஸ் கிளாஸில் தேவிஞ்சேரிக்கு போனேன் நான். ஸ்கூல்லையும் படிப்பிக்கிறவங்க கேள்வி எல்லாம் செய்வாங்க. இந்த ரெண்டையும் மேனேஜ் பண்ணி தான் படித்தேன் நான்.
அப்போ நீங்கள் பிசிக்ஸ் தெய்வீகன் சர்ட்டை மட்டும் தான் படிச்சீங்க.
ஓ.
அப்போ பிசிக்ஸ் தெய்வீகன் சர்ட்டை படிச்சிருக்கிறீங்க. அவருடைய பேர் தற்போது அதிக அளவில் வீசப்படுது. பௌதிகவியலில் மிகவும் ஒரு எக்ஸ்பர்ட்டான ஒரு டீச்சர் என்று சொல்லி, இந்த எக்ஸ்பர்ட் என்கின்ற வசனம் வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் நான் சொல்கிறதில்ல. ஆனால் அதில் வந்து தெய்வீகன் எக்ஸ்பர்ட் அந்த வகையில் அவருக்கு அந்த பிசிக்ஸில் அவர்கிட்ட தெய்வீகன்ட்ட படிச்சிருக்கிறீங்க, படிக்க தான் ஏசித்தியை பெற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி கெமிஸ்ட்ரி யார்கிட்ட படிக்கிங்க?
கெமிஸ்ட்ரி ஹிமாலயாவுக்குள்ளே தேவ மாஸ்டர்கிட்ட போனேன் நான்.
ஹிமாலயாக்குள்ளே தேவகுமார்கிட்ட போயிருக்கிறீங்க.
திரும்பி ஒரு பின் பின்னு பின்பகுதி கொஞ்சத்துக்கு பெர்லினுக்குள்ளே மசூக் செட்டை போனேன்.
கடைசி பகுதியில் போயிருக்கிறீங்க. அப்போ கூடியதை யார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க? கூடிய காலம்
இது நான் ஸ்டார்டரில் போகிறதால அங்கே கூட படித்தேன் நான் ஹிமாலயாவுக்கு.
ஹிமாலயாக்குள்ளே. அப்போ நீங்கள் வந்து பாடசாலையில் யார்கிட்ட படிக்கிறீங்க?
பாடசாலையும் தோமஸ் சார் தான்.
தேவகுமார்கிட்ட படிக்க. பாடசாலையில் நீங்கள் தேவகுமார்கிட்ட படிச்சிருக்கிறீங்க. அதே நேரத்தில் டியூஷனில் வந்து தேவ தேவகுமார்ட்டையும் படிச்சிருக்கிறீங்க, மருசூட்டையும் படிச்சேன்னு சொல்கிறீங்க. ஆகவே நீங்கள் இந்த ஏசித்தியை பெற்றிருக்கிறீங்க. சரி,
எனது மகன் நாகேந்திரன் கிருதஞ்சன் அவர் அவருடைய ஆரம்ப கல்வியை களுவாஞ்சிக்குடி சரஸ்வதி வித்தியாலயத்தில் அவர் கற்று புலமை பரிசில் பரீட்சையில் சித்தி எய்தியவர். அதன் விளைவாக தரம் ஆறுக்கு களுவாஞ்சிக்குடி பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலையில் அவர் இணைந்து கொண்டு இருமொழி கற்கையில் ஒரு குறித்த ஒரு நான்கு மாணவர்கள் ஆரம்பத்தில் கற்றார்கள். அதில் இருந்து பிறகு தனி அவர் அந்த ஓயலுக்கு வந்த உடனே இவர் மட்டும்தான் அந்த இருமொழி கற்கையில் சயின்ஸ் மேத்ஸ் எல்லாம் இருமொழி கற்கை அதில் அந்த நைனை எடுத்ததில் இந்த இவர் மட்டும்தான் இருமொழி கற்கையில் நைனை எடுத்த எடுத்து அவர் அதில் ஒரு சாதனை படைத்தவர். அதுக்கு பிறகு இப்போ ஏஎல்ல அந்த அதிக ஸ்கூலில் ஒரு சாதனையை த்ரீ எடுத்து மாவட்டத்தில் பத்தொன்பது ரேங்கை எடுத்து தேசிய மட்டத்திலையும் இருநூற்றி இருபத்தாறாவது நிலையை பெற்று ஒரு மகிழ்ச்சி உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்.
காணொலியை பதிவு செய்கிறதுல மிக முக்கியமான நோக்கம் என்னன்னு சொன்னால், இவரும் களுவாஞ்சிக்குடியிலிருந்து மெடிசினுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்காரு, மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கு. அவங்களுடைய பேர் என்ன?
மகேந்திரராஜா தசாப்தன்.
நீங்கள் படித்த பாடசாலை?
மட்பாட் பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை.
பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடி. பட்டிருப்பு மத்திய மகாவித்தியாலயம் தேசிய பாடசாலை களுவாஞ்சிக்குடியில் பயின்றிருக்கிறார்.
களவாஞ்சி.
வந்து உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் முப்பத்தாறாவது ரேங்கை பெற்றிருக்கிறீங்க.
முப்பத்தாறு.
த்ரீ ஏ எடுத்திருக்கிறீங்க, டூ ஏசி தான் எடுத்திருக்கிறீங்க.
டூ ஏசி.
டூ ஏசி எது சி?
பயாலஜி.
பயாலஜி சி சித்தியோட டூ ஏசி எடுத்து முப்பத்தி ஆறாவது ரேங்கில் இவர் வந்து மெடிசின் மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
ஆறாவது ரேங்க்.
பேர் என்ன சொன்னீங்க?
மகேந்திரராஜா தசாப்தன்.
தசாப்தன். தசாப்தன். ஆகவே தசாப்தனுக்கு எதிர்காலத்தில் தசாப்த கால வரலாறு இருக்குமென்னு நினைக்கிறேன். கொஞ்ச காலத்தில் தசாப்த காலத்துக்கு பிறகு வரலாறு படைப்பார் இவர். என்ன வரலாறாக இருக்க வேண்டாம், ஒரு கன்சல்டனாக வந்து ஒரு வைத்திய நிபுணராக வந்து ஒரு வரலாறு படைப்பார் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் பார்க்கக்குள்ள முதல் வந்து தாய் தந்தையை மறக்கக்கூடாது. அந்த வகையிலே முதலாவது பார்த்தோம்னா தந்தையை பார்த்தா தந்தை வந்து படுவாங்கரை பிரதேசம் என்று நினைக்கிறேன். என்ன படுவாங்கரை பிரதேசம் எந்த இடம்?
ஆமாம். ஆ பாறையோட்டை.
படுவாங்கரை பிரதேசத்தின் பாலையடி வட்டியை பிறப்பிடமாக கொண்டவர். தாய் வந்து களுவாஞ்சிக்குடியை பிறப்பிடமாக கொண்டவர். தாயினுடைய குடும்பத்திலே நான் நினைக்கின்றேன் பலர் வைத்தியர்களாக இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றேன். அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆம்.
ஆ.
அவர் பார்க்கின்ற போது இந்த தந்தையை பொறுத்தளவில் தந்தையுடைய பேர் மகேந்திரன். மகேந்திரன் என்று சொல்வதை விட வடைக்க வடைக்கடை மகேந்திரன் என்று சொன்னால் அவர் மிகவும் பிரபல்யமாக இருக்கும். அவர் ஒரு விவசாயி. அதே போல எல்லாருமே சொன்னார். நான் வரும்போது கேட்டேன், வடைக்கடை மகேந்திரனா அவருடைய வீடா என்று கேட்டு ஒருவர் அந்த பாருங்க ஒரு மோட்டர் பைக் ஒன்றுக்கு அவடத்து போங்கன்னு சொல்லி ஒரு காட்டி கொண்டு போனார். அந்த வகையில் வடைக்கடை மகேந்திரன் என்று நேற்று கூட லட்சுமி பவான் ஹோட்டலில் நீங்கள் கூட பலரும் வந்து பேசிய பொருள் பேசும் பொருளாக காணப்பட்டது. வடைக்கடை மகேந்திரனுடைய மகன் வந்து மெடிசின் என்ற வண்டி தான் என்கிற விடயம் தான் அங்கே வந்தது. அவை இவர் நான் யார் யார் என்று கேட்டுவிட்டு தான் பிறகு கேட்டேன். அவர் சத்தியில் ரோட்டில் வீதியில் இருக்கிறேன்னு சொல்லி அப்போ நான் உடனடியாக மதித்துக் கொண்டேன் யார் என்று சொல்லி. அந்த வகையில் பார்க்கின்றது போது தசாப்தன். நீங்கள் யார் யார் ஆசிரியர்களிடம் கல்வி ஏற்றுறீங்க?
ஸ்கூலில் வந்து ரூபா டீச்சர் பயாலஜி படிப்பிச்சவங்க, லதா டீச்சர் கெமிஸ்ட்ரி படிப்பிச்சவங்க, தேவமார் சார் கெமிஸ்ட்ரி படிப்பிச்சவங்க, ஃபிசிக்ஸ் வந்து ஜுதர்சன் சார் படிப்பிச்சு, அதோட தேவியன் சார் படிப்பிச்சு. நான் இண்டிவிஜுவலாக வந்து உதிஷ்டன் சார் வீட்டை வந்து கெமிஸ்ட்ரி படிப்பிச்சவங்க, மிதுஸ்டன் சார் பயாலஜி படிப்பிச்சவங்க, அதே மாதிரி வந்து எங்களுக்கு வந்து ஜுவ பிரைட் சார் வந்து ஃபிசிக்ஸ் படிப்பிச்சவங்க. எல்லாம் நல்ல ஹெல்ப்பாக இருந்தவங்க படிப்பிக்கிறதுக்கு. ஸ்கூல்லேயும் சரி வகுப்புலேயும் சரி பர்சனலாக படிப்பிச்ச எனக்கு இண்டிவிஜுவலாக படிப்பிச்ச ஆசிரியர் எல்லாம் எனக்கு மிகவும் ஹெல்ப் பண்ணுவாங்க. என் எல்லா விஷயத்துலேயும் வந்து என்னோட சுகதுக்கங்கள் எல்லாத்துலேயும் பங்கெடுத்து எல்லா விஷயத்துலையும் எனக்கு அறிவுரை சொல்லி எல்லா விதத்துலேயும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தவங்க. எல்லாத்துலேயும் நல்லா டீப்பாக எனக்கு ப படிப்பிச்சு எல்லாத்தையும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக நல்லா படிப்பிச்சு தந்தவங்க. எல்லாருக்கும் நான் முதற்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட இது பெற்றோர்களும் சரி, என்னோட குடும்பத்தில் இருக்கிற அக்கா அத்தான் எல்லாரும் சரி, அந்த நண்பர்களும் சரி, எல்லா விதத்துலையும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க.
படிப்பு விஷயத்துலையும் சரி, எந்த இதுலேயும் சரி, நான் தளராமல் எல்லாத்துக்கும் எனக்கு அறிவுரை சொல்லி எல்லாத்துலேயும் மி மிக நல்ல என்னோட ஒரு இதாக இருந்தவங்க என்னோட.
அப்படி பார்க்கல உங்களுக்கு பிசிக்ஸ் வந்து அங்கே பா பாடசாலையில் யார் படிப்பீங்க?
ஜுதர்சன் சார்.
பாடசாலையில் யார்?
ஓம். ஜுதர்சன் சார்.
ஆ, பாடசாலையில் உங்களுக்கு வந்து பிசிக்ஸ் வந்து யுதர்சன் சார் படிப்பிச்சிருக்காரு. அதே போல் கெமிஸ்ட்ரி வந்து தேவகுமார் சார் படிப்பிச்சிருக்காரு. பயாலஜி வந்து டீச்சர் என்ன பேர்?
ரூபா டீச்சர்.
ரூபா ரூபா டீச்சர் படிப்பிச்சிருக்கிறாவோ.
ரூபா டீச்சர்.
அதே போன்று டியூஷன் இல்லை அல்லது வீட்டை அந்த இண்டிவிஜுவல் கிளாஸில் வந்து உதிஷ்டன் படிப்பிச்சிருக்கிறார். அதே போல் யுவப்பிரதீப் படிப்பிச்சிருக்கிறார். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி வந்து உதிஷ்டன் படிப்பிச்சிருக்கிறார். அதே போன்று பயாலஜின்னு ஒரு ஆள் பேர் சொன்னீங்க,
பயாலஜி வந்து இது மிதுசன் சார் படிப்பிச்சவங்க.
மிதுஷன் சார் படிப்பியா. ஆகவே டூ ஏசி என்கின்ற சித்தி சித்தியோட மூன்று அதாவது முப்பத்தி முப்பத்தி ஆறாவது ரேங்கை பெற்று ம மருத்துவ படத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்.
முப்பத்தி ஆறாவது ரேங்க்.
அது களுவாஞ்சிக்குடியில இருந்து வாஞ்சியூர்லேருந்து தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். உங்களுடைய எதிர்கால நோக்கம் என்ன?
எதிர்காலத்தில் ஒரு சிறந்த ஒரு வைத்திய வைத்தியராக வரணும்.
நீங்கள் வைத்தியரை கட்டாயம் பெறுவீங்க. அதில் என்ன துறையில்?
எனக்கு இப்போதைக்கு ஒரு இதுவும் இல்லை. அங்கே போய் தெரிஞ்சு கொண்டு எது நல்ல துறை, எது இப்போ தேவைப்படுற துறைன்னு எதிர்பார்த்து அதை அதன் மூலமாக மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓ, என்ன சொன்னீங்க? தசாப்தன் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால் எல்லாம் இங்கே வச்சு முடிவெடுக்கப்படாது, பிறகு போய் அங்கே தான் போய் முடிவெடுக்க வேணும். ஆகவே நாங்கள் மருத்துவத்தில் படித்து கொண்டு இருக்கக்கூடாதுன்னு அந்த முடிவெடுக்கணும் என்று சொல்லி அவர் அனைத்தும் முடிவுகளும் அவர் தான் அமையும் என்று நான் நினைக்கின்றோம். வந்து அந்த வகையில் ஒரு வடிவான விடையை தான் சொன்னார். வந்து இப்போ நான் அங்கே போய் படித்து எது நல்லம், எது இப்போ நாங்கள் பயில வேணும் என்றதை நான் அங்கே போய் தான் முடிவெடுக்கணும் என்று சொல்லி சொல்கிறார். அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன், அங்கே போய் தான் எல்லா முடிவுகளும் எடுப்பார் என்று நினைக்கிறேன். அவ்வாறு பார்க்கக்குள்ள தசாப்தன், நீங்கள் உங்களுடைய இந்த வெற்றிக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
எனக்கு வெற்றிக்கு காரணம் எனக்கு கிடைச்ச எல்லா பெ பெற்றாராக இருந்தாலும் சரி, எனக்கு கிடைச்ச நண்பர்களாக இருந்தாலும் சரி, மிக முக்கியமாக ஆசிரியர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் என்னை நல்வழிப்படுத்தி நல்ல ஒரு நிலைக்கு அடையணுமென்ட்டு எல்லார் ஆசையும் எல்லார் அறிவுரைகளும் எல்லாம் எனக்கு எல்லாம் நல்லா அமைந்ததால் வந்து எல்லாம் கிடைச்சது. அதே நேரத்தில் கடவுள் ஆசீர்வாதம் இல்லாமல் ஒன்றும் நடந்திருக்காது. கடவுளுக்கு முதற்க நன்றி சொல்லணும்.
அதாவது அழ அழகாக சொல்கிறார் வந்து கடவுளின் ஆசீர்வாதம் என்று எதுவுமே நடக்காண்டு, அதுதான் உண்மை. கடவுளை நம்பினோர் கை கைவிடப்படார், அதே போன்று தட்டினால் திற தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொல்லுவாங்க. ஆகவே அவர் கடவுள் இல்லாமல் எதுவுமே இல்லை, கடவுளால் எல்லாம் நடந்திருக்குன்னு சொன்னாலும் அவரை பார்த்தாலே அப்படி தான் இருக்குது. பார்த்த மாட்டாங்க, நெத்தியில் ஒரு திருநீட்டு பூச்சி, அது போன்று சந்தன பொட்டு, அங்கே குங்கும பொட்டு எல்லாம் வச்சு தான் காலையில் இருக்கிறார். அந்த வகையில் இவர் வந்து கடவுள் பக்தி அதிகம் உடையவர் என்று நினைக்கிறேன். அந்த
இது வந்து விஞ்ஞான இதுல வந்து ரிசர்ச் செஞ்சது கிடைச்ச அவார்டு அது மினிஸ்டர் வந்து கொடுக்குறார். இது வந்து ஓஎல் நைனை எடுத்ததுக்காகவும், இது வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணது ஓஎல் நைனை எடுத்ததுக்காகவும், எங்களோட ஊர்ல இருக்கிற விளையாட்டு கழகங்கள், இந்து கலா மன்றங்கள் எல்லாம் கொடுத்தது. இந்து கலா மன்றத்தால் இதால வந்து வில்லுப்பாட்டு தேசிய மட்டத்துக்கு போன விருதுகள் தான் இந்த இருக்கிறது எல்லாம். இப்படி.
மிகவும் சந்தோஷமாக இருக்குது. இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் மகள் என்றவனும் அவன் தெரியும். முதல் தரத்திலே திரும்பி அதில் சரியாக கஷ்டப்பட்டு எல்லாரும் சொன்னவங்க வாராக்கெல்லாம் சொன்னேன், நீங்கள் இது உங்களுக்கு கஷ்டம், அவள் வந்ததுக்கு போக விடுங்கண்டு. ஆனால் இந்த கனவை இது என் மகளுக்கு ஒரே உறுதியாக இருந்துச்சு, நான் டாக்டர் ஆகணும், நான் நமது ஊரில் ஃப்ரீயாக மருத்துவம் பார்க்கணுன்ற இதில் சொல்லணும்னா கஷ்டம், துயரங்கள் பட்டு அந்த பிள்ளைய மெடிசன் என்று ஒன்று. எனது மகள் இந்த நிலைக்கு வ வருவதற்கு இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கு ஆரம்பத்தில் இருந்து நான் வளர்த்தது வந்து முதலாவது உள்ள டாக்டர், ரெண்டாவது உள்ள இன்ஜினியர் என்று நான் வளர்த்த நான். அதே மாதிரி தான் அவங்களும் படிப்பை கொண்டு சென்றவங்க. இது எனது ஆனால் சொல்ல இயல பா வாயால் சொல்ல இயலாத துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கோம். கஷ்டம், ஒரு கஷ்டப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து டாக்டர் ஆகணும். எல்லாரும் சொல்லுவாங்க டவுனுக்கு விடுங்கோ கல்முனைக்கு விடுங்கன்னு. ஆனால் எங்களோட வருமானத்தை எண்ணி நாங்கள் இது அவன் அதை உணர்ந்து இல்லைம்மா நான் இங்கேருந்தே டாக்டர் ஆகணுமன்ற இதில் இது படித்து முதல் தரம் திரும்பி அதில் எல்லாரும் வந்து சொன்னாங்க, நீங்கள் இது இது இந்த படிக்க விடாதங்க, திரும்ப படிக்க வேணாம், வந்ததுக்கே போக சொல்லுங்கண்டு. ஆனால் இந்த ஹஸ்பண்ட் சொன்னார், பிள்ளையும் சொல்லிச்சு, இல்லைம்மா நான் இங்கே இருந்து டாக்டர் ஆகணும், நான் ரெண்டாம் தரம் படிக்க போகிறேன்னு சொல்லி படித்து நான் டூ ஏ பி எடுத்து எழுபத்தி மூன்றாவது ரேங்க் எடுத்து மெடிசின் மருத்துவ கூடத்துக்கு தெரிவாக இருக்கிறாவு. அது மிகவும் சந்தோஷம். முதலாவது எனது கடவுளுக்கு நன்றியை சொல்லணும். கஷ்டத்தின் மத்தியில் நாங்கள் இப்படி எங்களோட பிள்ளைய இப்படி ஒரு இதுக்கு கொண்டு வருவோம் என்று நினைக்கல. கடவுளுக்கு நன்றி.
கிருஷ்ணாவணிஜா வந்து ஆரம்பத்தில் இருந்து ஒரு சிறந்த கல்வியில் ஒரு சிறந்த ஒரு மாணவி. அந்த வகையில் ஆரம்ப கல்வியை விவேகானந்த வித்தியாலயத்தில் நிறைவு செய்தவர். ஸ்காலர்ஷிப்பில் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டு மார்க்ஸ் எடுத்து எடுத்தவர். அதுக்காக மேலதிகமாக படிக்கிறதுக்காக நான் களுவாஞ்சிக்குடி பாடசாலையில் அவ சேர்த்த நான். அங்கே அவ படித்து ஓயலில் வந்து நைனி எடுத்தவ. அது ஒரு எனக்கு ஒரு பெரும் வெற்றியாக இருந்தது. அந்த வகையில் அவங்க ஆரம்பத்திலே இருந்து வைத்தியராகணும் என்ற ஒரு இது இருந்தது, லட்சியம் இருந்தது. அந்த வகையில் அவ விஞ்ஞானத்துறைக்கு நான் அவ இதஞ்ச நான் மிகவும் கஷ்டப்பட்டு தான் அவ நான் படிப்பிச்சேன். நான் நானும் வேலைக்கு போய் வந்து அவ ஏற்ற போகிறது அஞ்சரைக்கு பிறகு அவோடையே நிற்பேன் நான் கிளாஸ். முதல் தரத்திலே அவ திருவி எடுத்த தொண்ணூற்றி ஏழாவது ரேங்க். அப்போதே நான் சொன்னேன், நான் மனம் தளர வேண்டாம், நம்முடைய கிராமத்திலிருந்து இப்படி ஒரு திருவி எடுத்த ஒரு மாணவி என்றால் நீ ஒரு ஆள் தான். எல்லாரும் சொன்னாங்க திருவி எடுத்திருக்கு, நீ ஒரு மட்டக்களப்பு நகர அண்டினி என்று சொன்னால் உண்ட புள்ள உடனே மெடிசின் இண்ட வேணுமென்று. அப்போ என்ற வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி தானே நானும் எல்லாத்தையும் யோசிக்க வேண்டும். அப்போ பிள்ளைகிட்டையும் கேட்டேன், பிள்ளை சொல்லிச்சு, இல்லைப்பா நான் இங்கிருந்து படிப்பேன். ரெண்டாம் தடவை ஏஎல் எக்ஸாம் எழுதி முதலாம் பாடத்தில் நினைக்கிறேன் வெள்ளம். நானும் எங்களுக்கும் லீவ் விட்டவங்க, நானும் வந்து பார்க்குற நேரம் வெள்ளம், பட்ரவு பாலத்தால் போயிடாது, இடுப்பளவு தண்ணி. நானும் போய் டிஎஸ்ஓபி பிக்கப்லாம் ரெண்டு மகளை டிஎஸ்ஓபி பிக்கப்லேயே நான் கேட்காம ஏற்றி விட்டேன். நான் எக்ஸாம் போகிறதுக்காக ஏற்றி விட்டு நான் ஒரு பிக்கப்பில் போய் தான் பிள்ளையோட ரெண்டே அந்த எக்ஸாம் முடிச்சுட்டு அஞ்சு மணிக்கு இடத்துக்கு வந்து வாரத்துக்கு வாகனம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு தான் இடத்துல இருந்து வந்து நாங்கள் மெஷினில் வந்து நாங்கள் அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு என் புள்ள வந்து பழங்காமத்தில் இருந்து டூ வே பி எடுத்து எழுபத்தி மூன்றாவது ரேங்க் எடுத்து இன்றைக்கு மருத்துவ தெரியா தெரிவானத்தை இட்டு நான் முதல்ல ஆண்டவனுக்கு நன்றியை சொல்லுவதுடன் இந்த வழி இந்த இது எனது பிள்ளை மருத்துவ கூடத்துக்கு தெரிவானத்துக்கு அனைத்து வகையிலையும் உதவி செஞ்ச ஆசிரியர்கள் நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
முதலாவது தடவையில் அவருக்கு வந்து முரட்டுவ பல்கலைக்கழகம் கிடைச்சி திருப்பி, ஆனால் செல்லல. ரெண்டாவது தடவையாக டூ ஏபி சித்திகளை பெற்றிருக்கிறார். டூ ஏபி சித்தி என்று சொல்லக்கூட அவருக்கு வந்து பி சி பி வந்து பிசிக்ஸ், அதன் அடிப்படையில் டூ ஏபி சித்திகளை பெற்று ரேங்க் எத்தனை சொன்னீங்க?
எழுபத்தி மூன்று.
எழுபத்தி மூன்றாவது ரேங்கை பெற்று இன்றைக்கு மருத்துவ படத்துக்கு தெரிவாக இருக்கிறார். கார்டியோதெரபிக் சர்ஜனாக நான் வரப்போறேன் என்கிற விடயத்தை வந்து இப்போ தற்போது சொல்லியிருக்கிறார். வந்து அதே மாதிரி இவரோட தங்கை தங்கச்சி அவன் வந்து மிகவும் கெட்டிக்காரி. நான் பார்த்த வகையில் அவ இப்போ கதைக்கக்கூடிய நான் உண உணர்ந்து கொண்ட நான். அதே மாதிரி சாந்த குணம் படுத்த வந்திருக்கிறார். தகப்பை முல்லை முல்லைவாசன் இருக்கிறார் வந்து தாயும் இருக்கிறார் வந்து தகப்பனும் தாயும் தான் பேசும்போது அவருடைய கண்ணால் கண்ணீர் துளிகள் விளந்த வழிந்த. அது மாத்திரமல்ல, தகப்பன் தான் சொல்லும்போது சொன்னார், அன்றைய நாள் பரீட்சை எழுதிய நாள், வெள்ளம் நிறைந்திருந்த நாள், பட்டிருப்பு பாலத்திலே வெள்ளம் பரவிய நாள், அந்த நாளிலே யாரிடமும் கேட்காமல், அதாவது வெல்லாவெளி பிரதேச செயலக வாகனத்திலே எனது மகளை ஏற்றி பரீட்சைக்கு கொண்டு நானும் சென்று பரீட்சை முடிந்தவுடன் மாணவியை திரும்ப அழைத்து வைத்தேன் என்று அந்த வகையில் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிட வேணும். சாரதிக்கு நன்றி கூறப்ப வேணும். அவன் இந்த சாரதி தான் ஏற்றி சந்திக்க வெல்லாவெளி பிரதேச செயலகத்தினுடைய சாரதி. அந்த வகையில் அந்த நன்றியை தெரிவித்து இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விடயம். அவை தகப்பனும் தாயும் அழுதார்கள். அவருடைய பெரியம்மாவும் அதே மாதிரி சந்தோஷப்பட்டார், அழுதார். அதே போல் சாந்தகுணம் அவர்களும் அவருடைய கண்ணால் நீர் வழிந்தன. ஆகவே இந்த மாணவியை பற்றி பார்க்கக்குள்ள இப்போ வந்து பார்ப்போம். நீங்கள் யார் யார்கிட்ட பாடசாலையில் படிச்சீங்க?
நான் physics Theiveegan sir,
physics Theiveegan சார்கிட்ட படிச்சிருக்கியா?
chemistry Devakumar sir, biology Vathami teacher.
Pathumi Pathami teacher.
Vathami teacher.
ஆகவே வந்து பிசிக்ஸை வந்து தெய்வீகன் சார்கிட்டையும், கெமிஸ்ட்ரியை வந்து தேவகுமார் சார்கிட்டையும், பயாலஜியை வந்து பாதுமி டீச்சர்கிட்டையும் படிச்சிருக்கிறார். டியூஷனை எங்கே படிச்சீங்க, யார்கிட்ட படிச்சீங்க?
Physics Kovannan sir, biology Meera teacher, chemistry Devakumar sir.
Chemistry Devakumar sir, physics வந்து கோவண்ணன் சார், அதே போன்று பயாலஜி மீரா டீச்சர் கல்லாருக்கு போய் படிச்சிருக்கிறாவு. மீரா டீச்சர் கல்லாரில் பயாலஜியும் பிசிக்ஸை வந்து கோவண்ணன் சார்கிட்டையும் பயாலஜியை வந்து கெமிஸ்ட்ரியை இரசாயனவியலை தேவகுமார் சார்கிட்டையும் பேர் படிச்சேன்னு சொல்லுகிறாவு. அந்த வகையில் பார்க்கக்குள்ள இவன் வந்து பட்டிருப்பு தேசிய பாடசாலையிலையும் டியூட்டரியல்ல டியூட்டரிலையும் அதாவது கோவண்ணன் சார், அதே போன்று பிசிக்ஸை நீங்கள் பேராட்ட படிங்க Kovannan sir sir Kovannan sir Theiveegan sir ஆகிய இருவரிடமும் பிசிக்ஸையும், தேவகுமார் சாரிடம் மட்டும் கெமிஸ்ட்ரியையும், மீரா டீச்சரிடம் மீரா டீச்சர்கிட்டையும் பாதுமி டீச்சர்கிட்டையும் பயாலஜியையும் படிச்சிருக்கிறாவு.
Theiveegan sir.
அவை மட்டும் என்கின்ற அந்த விடையில் தேவகுமாரிடம் மட்டும்தான் கெமிஸ்ட்ரியாக படிச்சிருக்கிறார். அந்த வகையில் இந்த மாணவிக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்தவானாக எதிர்காலத்திலே இவருடைய கனவு நனவாக வேண்டும், இவர் எதிர்காலத்திலே ஒரு கார்டியோதெரபிக் சர்ஜனாக வருவதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக வீரம்பிளை நிலம் படுகாம்பத்திலே இருந்து இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sir Kovannan sir, chemistry Devakumar sir, biology Vathami teacher, Meera teacher இவர்களிடத்தில் நான் ஏ லெவலில் கல்வி பயின்றேன். எனக்கு எல்லா வழிகளிலும் உதவிய ஆசிரியர்களுக்கும் எனது அம்மா அப்பாவிற்கும் எனது உறவுகளுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். Sir Theiveegan sir, chemistry Devakumar sir, biology Meera teacher, Vathami teacher இவர்களிடத்தில் நான் ஏ லெவலில் கல்வி பயின்றேன். பட்டிருப்பு பாடசாலையின் அதிபர் சபேஷ்குமார் சார் அவர்களுக்கு நான் மனமார நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு கற்பித்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் என் அம்மா அப்பாவுக்கும் உறவுகளுக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மனிதனுக்கு இரு கண்கள் போன்று, ஒன்று உள வளர்ச்சி, மற்றது உள வளர்ச்சி. இந்த வகையில இந்த பிள்ளை ஒரே ஒரு முயற்சியான விடாமுயற்சியால நாங்கள் கூறியும் அதை தாண்டி நான் முன்னேறுவேன் என்று சொல்லி அந்த முன்னேற்றத்தை விடாமுயற்சியால கண்டது இந்த கல்வித்துறைக்கு பெரிய வெற்றி என்றுதான் நான் கருதுகிறேன். அத்தோடு இவருடைய குடும்பத்தை சேர்ந்த தாய் தகப்பன் பெரிய ஆதரவு இவர்களுக்கு. இந்த ஆதரவே இவருடைய இந்த மாணவியினுடைய பாரிய வெற்றி. நன்றி.
ஆகவே இன்று காலை பழுகாமம் வீரம் செறிந்த நிலம் பழுகாமத்துக்கு ஓடோடி வந்து இந்த காணொலியை பதிவு செய்து நான் இந்த காணொலியில் இறுதியில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுறேன். எனக்கு பிடித்த விடயம் என்னன்னு சொன்னால், அம்மா அழுதது, அப்பா அழுதது, இவருடைய உறவினர்கள் இவரை வந்து கட்டி தழுவி அழுது வாழ்த்தி சொல்லி கூறியது. அது மாத்திரமல்ல, இவருடைய அப்பப்பா வந்து அவரை வாழ்த்தியது. அது மாத்திரமல்ல, அங்கு வெள்ளிமலை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கிருஷ்ணபிள்ளை அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தார் என்பதை அவருடைய மகன் முல்லைவாசன், அதாவது இந்த பிள்ளையினுடைய அப்பா சாந்தகுணத்தினுடைய மகன் முல்லைவாசன் தெரிவித்த இவ்வாறு எல்லாத்தையும் பார்த்து இந்த காணொலி ஒளிபரப்பிய நீண்ட நேரம் நான் இங்கு செலவிட்டாலும் நான் உடைந்த உணர்ந்த ஒரு முக்கியமான விடயம், எதிர்காலத்திலே இவர் ஒரு கார்டியோதெரபிக் சர்ஜனாக வரப்போறார். ஆனாலும் பிடிவாதக்காரி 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 என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.